Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் நான் போடுற important wrestling news update, so rumours, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா போடலான்னு இருக்கிறேன். ஸோ அது உங்களோட ஆதரவை பொறுத்து நான் ஃப்யூச்சரில் போடுவேன். ஸோ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ஆரம்பிக்கணும்னு வச்சுருக்கேன். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது WWE நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகும்போது ஸோ இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபேன்ஸுகளுக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ ப்ரோ, நம்ம வந்து டிவியில் பார்க்க மாட்டோம், ஸோ ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்கணும்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படி இப்படின்னு நிறைய இடத்துக்கு ஒரு குழப்பமான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன் அதுக்கான டீட்டெயிலாக. ஸோ இப்போதைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஸோ மேபி இப்போ உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கணும்னு வச்சுக்கலாம், ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ப்ரோ போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போதைக்கு ஒரு அஃபிஷியலான ஒரு இது தெரிய வந்திருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க. 149 ரூபா மட்டும் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸோ ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு WWE பார்க்கலாம், ஸோ புதிய மூவிஸ் எல்லாமே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ ஒரு மாதத்துக்கு தான். ஸோ ஒரு மாதத்துக்கு ஸோ நீங்கள் உங்களோட மொபைல் டேட்டா அந்த ஃபோன் ரீசார்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபா போடுவீங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 149 ரூபாய் நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் போட்டீங்க. ஸோ மாதத்துக்கு நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு மட்டும் ஒரு 500 ரூவா செலவு பண்ணது மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 500 ரூபா, அதாவது உங்கள் நெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 350 ரூபாயும் சேர்த்து ஸோ ஒரு 500 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் WWEயும் பார்க்கலாம். ஸோ உங்களோட நிறைய மூவிஸ், புது புது மூவிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதாவது நெட்ஃப்ளிக்ஸ்க்கு நீங்கள் குறைஞ்சது இப்போ யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆச்சுன்னா, ஸோ நீங்கள் ஒரு 149 ரூபா மட்டும் ரீசார்ஜ் பண்ணால் போதும். ஸோ இதையும் தள்ளி ப்ரோ நாங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம் ப்ரோ. ஸோ அதாவது இப்போ எங்கள் வீட்டிலலாம் கேட்டாச்சுன்னா எனக்கு ஒரு ரூபா தர மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்னா ஸோ ஆப்ஷனே கிடையாது. ஸோ பட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது என்ன ஆப்ஷன் கேட்டிங்கன்னா, ஸோ யூடியூப்லேயே ஹைலைட்ஸ் பற்றினா நிறைய பேர் போடுறாங்க. ஸோ குறிப்பாக இந்த ஃபாரின் கண்ட்ரீஸில் இருந்தோம். ஸோ நம்ம இந்தியாவிலுமே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா 2-3 சேனல் இருக்குது. ஸோ அதாவது நீங்கள் வந்து இப்போ ரா ஸ்மாக் டவுன் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம், Raw highlights today, Raw highlights today, SmackDown highlights today, pay-per-view ஏதாவது ஒரு பேப்பரியோட நேமை போட்டு ஒரு ஹைலைட்ஸை போட்டு விட்டீங்கன்னா ஸோ அன்னைக்கான இது பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயே அஃபிஷியலாக வந்துடும். பட் வந்து அதில் இன்னொரு பிரச்சனை அப்படின்னா, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ புரியாது. ஏன்னா ஃபுல்லாக போட்டாச்சுன்னா காப்பி ரைட் வந்துடும் சொல்லி ஸோ ஒரு 2-3 விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கட் பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் ஃப்ரீயாக பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அவ்வளோ மோசமாக இருக்காது. ஓகே ஓகே, ஆனால் பட் என்ஜாய் அவ்வளோவா பண்ண முடியாது. பட் ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் கூட ஸோ ஹைலைட்ஸ் அடிச்சு பார்த்தெல்லாம் ஃப்ரீ தான். ஸோ பட் சரி ப்ரோ, எனக்கு ஃபுல்லாகவுமே வேணாம், நான் எப்படியோ ஏதோ பைசா ரெடி பண்ணி நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா ஸோ கவலைப்படாதீங்க. ஒரு 149 ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் ஃபுல் ஷோவும் WWE ஷோவும் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்ட மூவிஸை கூட நீங்கள் பார்த்துக்கிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஸோ NXT stand deliver pay-per-view பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அதுவும் லாஸ் வேகாஸில் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அடுத்ததாக மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலா சிக்கோக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா முட்டிக்குச்சு. ஸோ குறிப்பாக இன்னைக்கு ஜேக்கப் ஃபாட்டுக்கும் பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் ஒரு மேட்ச் நடந்து ஸோ நம்ம சோலா சிக்கோவா அண்ட் டாமா டோங்கா பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவி பண்ணுற விதமாக உள்ளே வந்து புராணை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க. ஸோ உடனே ரெஃப்ரி என்ன பண்ணிட்டாரு, டேய் நீங்கள் உள்ளே வந்து இதை கெடுக்கிறியாடா சரிங்க அப்படின்னு சொல்லி ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டார். ஸோ உடனே கடுப்படிஞ்ச ஜேக்கப் ஃபாட்டு பேக்கில் இருந்து பேக் ஸ்டேஜுக்கு போய் ஸோ அங்கே இருக்கிற சில பொருட்களை பார்த்தீங்கன்னா உடைச்சார். பயங்கர கோபமாகி சோலா சிக்கோவை மானந்தாளம் இல்லாமல் கிழிச்சார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இவங்களுக்கான செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்களுக்கான இவங்க எப்போ பிரிவாங்க, ஸோ இவங்களுக்குள்ள மேட்ச் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ என்ன நடந்ததுன்னா நம்ம பால்ஹேமனை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா CM Punk, Seth Rollins, Roman Reigns, Paul Heyman, so இவங்க 4 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு. குறிப்பாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் தரமாகவே இருந்துச்சு, அது வேறு கதை. ஸோ பட் இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எப்படி சொல்ல சிஎம் பங்க் வந்து கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ உடனே எனக்கு என்ன தெரியுமா, நான் வந்து ஸோ இதுக்கு முன்னா BROCK LESNARக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு ஃபியூட் நடந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை குழப்புறதுக்காண்டி நம்ம BROCK LESNAR ஒரு மேட்ரு பண்ணுவார். ஸோ அதாவது பால் ஹேமன் அவருக்கு கூட இருக்கிறது மாதிரியும் மறைமுகமாக அவருக்கு உதவி பண்ணுற விதமாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரோமன்ட்டு அப்படியே போட்டு விட்டு போவார். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் சிஎம் பங்கும் அந்த மாதிரி தான் ஒரு மேட்ரு பண்ணியிருந்தாரு. ஸோ உடனே ரோமன் ரெயின்ஸ் அப்படியே பேக்கில் திரும்பி நீ அந்த பாலை பார்த்தீங்கன்னா முறைப்பார். உடனே அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு ரோமன் ரெயின்ஸை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாறி அடிச்சுக்கிறது போகிறதுன்னு சும்மா இருந்த செத் ரோலின்ஸ் உள்ள வந்து சிஎம் அங்கே பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க. ஸோ உடனே இவங்க 3 பேரும் பயங்கரமாக அட்டாக் பண்ணி ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான் கதற கதற குத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க 3 பேர்த்துக்கான மேட்சையும் பார்த்தீங்கன்னா இப்போ WWE official பண்ணிட்டாங்க. ஸோ ரெசில்மேனியாக்காக. ஸோ அது மட்டும் இல்லாமல் தீபா இப்போ ராண்டி ஆர்டன் விசஸ் கேஓக்கான மேட்சையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ரெசில்மேனியா 41க்காண்டி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2025க்கான மணி இந்த பேங்குக்கான பே பெர் பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுங்கிறது அஃபிஷியலாக இருக்குது. ஸோ அதுவும் பேடாலா அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டை கொடுத்தது வேறு யாரும் கிடையாது, செத்ராலன்ஸ் தான். ஸோ அதாவது அவர் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் ஒரு மேட்ரு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதாவது செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 24ஆம் தேதியும் மார்ச் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அந்த ஃபுட்பால் இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம செத் ராலன்ஸ் தான் ஹோஸ்ட் பண்ண வராராம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக இருக்குது. ஸோ மார்ச் 24லேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் ஸோ அவர் அமெரிக்கன் ஃபுட்பால் இதில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்டராக இருக்க போகிறாரு. ஸோ அடுத்ததாக ரே ஃபினிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ WWEல அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிறது மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ அவர் ஏடபிள்யூலேருந்து விலக்கியாச்சு. அவர் எதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவர் வரக்கூடியதான். பட் சில கான்ட்ராக்ட் இஷ்யூனால தான் பட் அங்கே இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா ஏடபிள்யூ அவரை துரத்துனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் சைன் பண்ணிடுவாருன்னு தெரியும். ஸோ இப்போ அதுதான் உண்மையாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் அங்கிள் ஹார்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆயிருந்து. ஸோ அதனால தான் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்ட்டில் இருந்தார். ஸோ இப்போதைக்கு அஃபிஷியலி நியூஸ் கிடச்சாச்சு அங்கிள் ஹார்டியோட ஸோ இன்ஜுரி எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அவர் ரெசல்வ் பண்ணதுக்கு தயாராகிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ வைல்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா BROCK LESNAR பார்த்தீங்கன்னா WWEக்கு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ரீசன் என்னன்னா, ஸோ இப்போ BROCK LESNAR பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனை சந்திச்சிருக்காரு. ஸோ அதில் அந்த அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் WWEக்கு எப்போ சார் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ BROCK LESNAR ஒரு வேர்டு மட்டும் தான் சொல்லியிருக்காரு, வெல் சி அப்படிங்கிற மாதிரி, we will see அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான அர்த்தம் என்னன்னா பார்ப்போம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால எல்லாரும் ஸோ அப்போ BROCK LESNAR வர போகிறார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. பட் அதுக்கான அந்த அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அது கிடையாது. ஸோ இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இதில் மாட்டிருக்கேன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, ப்ரோ எனக்கு இது கொஞ்சம் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிறது, இங்கே தான் போனோம் கொஞ்சம் வருவீங்களா நாளை கழிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாருன்னு வச்சுக்கங்களேன். ஸோ நான் வந்து பார்ப்போம்பா, நான் ஒரு வேளை தான் வருவேன், ஆனால் எனக்கு அன்னைக்கு ஒரு வேலையும் இருக்குது, நான் வந்தால் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன்ல. ஸோ அந்த டோனில் தான் பார்த்தீங்கன்னா பிராக் பேசியிருக்காரு. ஸோ இது அதாவது இப்போ WWEக்கு பிராக் இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை, ஸோ WWEக்கு பிராக் வர்றதுல பார்த்தீங்கன்னா பிராக்கும் சரி WWEயும் சரி இவங்க ரெண்டு பேருமே இப்போதைக்கு முடிவு பண்ண முடியாது. ஸோ அது முடிவு பண்ணக்கூடியது கோர்ட்டு தான். ஸோ இப்போ BROCK LESNAR மேலே அந்த ஒரு கேஸ் இருக்குல்ல, ஸோ அதுவும் இந்த கேஸ் முற்றிலும் முடிஞ்சால் மாட்டாதான் ஸோ பிராக்கே நினச்சாலும் ரிசல்வ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிராக்குமே அதுக்கப்புறம் வருவாரான்னு சொல்லி தெரில. ஸோ ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய கேஸில் மாட்டிக்கிட்டு ஸோ அவர் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா WWEயும் பார்த்தீங்கன்னா கூட மாட்டாங்க, பிராக்குமே வர மாட்டார். ஸோ எல்லாம் முடிஞ்சு கோர்ட்டே சொல்லணும் பிராக் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் தான் பிராக் வருவார். ஸோ அப்படியே இவ்வளோ பெரிய கேஸில் மாட்டிக்கிட்டு பிராக் பார்த்தீங்கன்னா அந்த அவமானையும் தாண்டி ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரெசல்வ் பண்ணாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இப்போதைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிராக் ரிட்டர்ன் வராங்க அப்படிங்கிறதுக்கான இன்டர்நெட்டில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ அதுக்கான ரீசன் இப்படி தான், we will see அது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, பாப்பம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான அர்த்தம் அந்த கேஸ் முடியட்டும், ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் முடிவு பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால பிராக் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரமாட்டார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.